Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆமீன். இந்த துக்கத்துக்கு எப்போ தான் முடிவு வரும்? இந்த பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருக்குதே, இதுக்கு என்னைக்கு தான் முடிவு வரும்? இன்னும் எவ்வளோ நாட்கள் இந்த துக்கத்திலே வாழ்ந்துட்டு இருக்கணும்னு சொல்லி ஒரு வேதனையோடு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், அந்த முடிவு நெருங்கிவிட்டது. இன்றையிலிருந்து இந்த துக்கம் நீங்கி ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டாவதை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த துக்கத்துக்கு முடிவை உண்டாக்குறதுக்காக தான் சிலுவையில் இயேசு கிறிஸ்து மரித்தார். அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சிலுவையில் சுமந்தார்னு சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது நம்முடைய துக்கங்களுக்கெல்லாம் ஒரு முடிவை உண்டாக்க தான் சிலுவையில் நம்முடைய துக்கங்களையே அவர் சுமந்தார். கொஞ்சம் எல்லாருமே ஏசப்பா சிலுவை சுமந்ததை நினச்சி பாருங்களேன். தலையில் முள்முடி சூட்டப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு, கேவலப்படுத்தப்பட்டு, அடிக்கப்பட்டு, வேதனைப்படுத்தப்பட்டு சிலுவையில் அவர் அறைவதற்கு இழுத்துட்டு போகிறாங்க. எவ்வளவு வேதனை, எவ்வளவு துக்கம் அவர் மனசில் இருந்திருக்கும். நம்முடைய துக்கங்களை எல்லாம் தன் மீது ஏற்றுக்கொண்டு சிலுவையில் சுமந்து முடிச்சிட்டாரு. ஏன் தெரியுமா? நம்முடைய துக்கத்திற்கெல்லாம் ஒரு முடிவை உண்டாக்கணுன்றதுக்காக தான். அதனால் எதுவாக இருந்தாலுமே அவர்கிட்ட சொல்லுங்கள், அவரை பாருங்கள். உங்களுக்கு துக்கத்தை உண்டாக்குகிற பிரச்சனை எதுவோ அதில் ஒரு முடிவு நிச்சயமாக உண்டாகும். ஆண்டவருக்கு எல்லாமே தெரியுங்க. எது உங்களை துக்கப்படுத்துதோ அதில் ஒரு முடிவை நிச்சயமாக கட்டளையிடுவார். உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து உங்கள் துக்கத்திற்கும் முடிவை உண்டாக்குவார். உங்களை மகிழ பண்ணுவார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமென். God bless you.